ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். ஆகாஷை கஷ்டப்பட்டு ராகவ் தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் வச்சு நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணி காப்பாற்றி கூட்டியாந்துடுறாங்க. கூட்டிகிட்டு அது பயங்கரமாக பேசுகிறாங்க. என்ன ஆகாஷ், உனக்கு கொஞ்சமாவது யோசனை இருக்கா இல்லையா? நான் உனக்கு எவ்வளவு படித்து படித்து சொன்னேன், நானாச்சு பண்ணாதடா, எதுவும் பண்ணிக்காதடா, உன்னை நான் அணுவோட சேர்த்து வைக்கிறேன்னு சொன்னேனே, இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லி துடிச்சு போய் பேசுகிறாங்க, கண்கலங்கி பேசுகிறாங்க. ஆனால் ஆகாஷ் இருந்துட்டு, நீங்கள் எது செஞ்சாலும் நடக்காதுண்ணா இனிமே. என்னடா ஆகாஷ் சொல்கிற? ஆமாண்ணா, அங்கே அணுவுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க அப்படிங்கிறாரு. என்னடா சொல்கிற ஆகாஷ் அப்படிங்கிறாங்க. ஆமாண்ணா, இப்போ தான் பேசினேன், நான் அனு கூட பேசிட்டேன், அவள் முழு மனசோட சம்மதம் சொல்லிட்டாளாம் அப்படின்னு சொன்ன உடனே ராகவ், உனக்கு எப்படா தெரியும் அப்படின்னு பதறி போயிருந்தாங்க. ஆனால் உன்ட்டையும் சொல்லிட்டாளா, அந்த அபிதான் சொன்னாளா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, அனுதான் சொன்னா, இனிமேல் நீங்கள் என்னை மறந்துடுங்க, என் வாழ்க்கையில் நீங்கள் இல்லைன்னு சொல்லிட்டா, இனிமேல் நான் எதுக்கு ராகவ் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. நீ பேசாமல் இரு, உனக்கு நான் சேர்த்து வைக்கிறேன்டா, பயப்படாதடா அப்படிங்கிறாரு. உனக்கு ஒன்று தெரியுமா, உன்னை நான் எப்படி கண்டுபிடிச்சேன்னு நினைக்கிறேன், அந்த அனு தான் எனக்கு கால் பண்ணி பேசுனாங்க. என்னண்ணா சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அட ஆமாடா, இங்கே பாரு அப்படின்னு சொல்லி தன்னோட ஃபோனை காமிக்கிறாங்க. ஆமாம், அனு நம்பர் தான் இது, அனு தான் எனக்கு கால் பண்ணி என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல, சீக்கிரம் பாருங்கன்னு சொல்லி எவ்வளோ தவிப்போட சொன்னா தெரியுமா அப்படின்னு சொன்ன உடனே ஆகாஷ் செம்ம சந்தோஷப்படுறாரு. ரொம்ப சந்தோஷப்பட்டாலும் அப்புறம் எப்படி நான் என்னை எப்படி அவள் ஏற்றுப்பா, அவள் தான் வேற கல்யாணம் பண்ணிக்க போறாளே அப்படிங்கிறாங்க. நீ பேசாமல் இரு, நம்ம ரெண்டு பேரும் கோயம்புத்தூர் போகிறோம், போய் நான் உங்கள் அப்பா அம்மாட்ட பேசி உனக்கு நான் சேர்த்து வைக்கிறேன் போதுமா அப்படிங்கிறாங்க. நான் உன் அப்பா அம்மாவை நான் பார்த்துக்கிறேன், சித்தி சித்தப்பாவை எனக்கு எப்படி சமாளிக்கிறேன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதையும் மீறிட்டு அவங்க போயிடுறாரு கூட்டிக்கிட்டு கோயம்புத்தூருக்கு. அங்கே போய் கோயிலில் வர வச்சு பேசுகிறாங்க. அங்கே அனு ஆகாசம் பார்த்தோன்னு அப்படியே கட்டி பிடிக்காத குறையா அப்படியே கதறி அழுகுறாங்க. உங்களுக்கு ஒன்றும் இல்லையே ஒன்றும் இல்லையே அப்படின்ட்டு. எப்படி அனு நீ என்னை விட்டுட்டு போறியே, நான் எப்படி உயிரோடு இருக்க முடியும் அப்படிங்கிறாங்க. இப்படி ஒரு தப்பான காரியத்தை பண்ணலாமா அப்படிங்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அபி ராகவும் பேசிக்கிறாங்க. அபி வேக வேகமாக குட்டி பாசை பார்க்க போகிறாங்க. நீ சும்மா இரு, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டோம் அப்படிங்கிறாங்க. நான் ஒன்று சொன்னேனே நீ கேட்டியா, என்ன என்ன சொன்னீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம், உங்கள் அக்கா மனசில் என் தம்பி இருக்கான்னு சொன்னேன், நீ கேட்கவே இல்லை. இப்போதான் தெரியுது, இருந்தாலும் என் அக்கா இல்லைன்னு அடிச்சு சொன்னாலே நீ வேணுக்குனே அதை சொல்லி விட்டுருப்ப. மாப்பிள்ளை போட்டோ எனக்கு அனுப்புனேன், என் தம்பிக்கு உங்கள் அக்கா சொல்லிட்டாங்க போல இருக்கு. அவன் எவ்வளோ போயிட்டு எந்த ஒரு தப்பான காரியத்துக்கு போயிட்டான் தெரியுமா, இன்னைக்கு அவன் உயிர் பொழைச்சி வந்தது பெருசு. உன் அக்கா உட்காந்து என் தம்பி உயிரை விட்டான். என்ன சொல்றீங்க, குட்டி பாசு விஷம் குடிச்சிட்டாரா? ஆமாம், தூக்க மாத்திரையை சாப்பிட்டுட்டு சாக பொழைச்சு கிடந்து அதை காப்பாத்துனது யார் தெரியுமா, உன் அக்கா தான். என்ன சொல்றீங்க பாஸ் அப்படிங்கிறாங்க. ஆமாம், உன் அக்கா தான் எனக்கு இங்கே பாரு எனக்கு கால் பண்ணி சொன்னா, அதனால தான் நான் என் தம்பியை காப்பாற்ற முடிஞ்சிச்சு, அது வகையிலையும் சந்தோஷம். ஆனால் உன் அக்கா மனசுல இருக்கிறதுனால தானே எனக்கு கால் பண்ணி சொல்ல முடிஞ்சிச்சு அப்படிங்கிறாங்க. ஆனால் இதை கூட என்கிட்ட சொல்லலையே, எப்படி உன்னை சொல்லுவா? இதே மாதிரி தான் தான் மனசுல இருக்கிறதையும் உன்கிட்ட சொல்லாம மறைச்சிருக்கலாம், இப்போ புரியுதா அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு மண்டையை பிச்சுக்கிறாங்க. உனக்கு இங்கே புரிய போகுது?
நீ என்ன வாய்க்கிலேயே பேசுவ மற்றதுக்கெல்லாம், காதலை பற்றி உனக்கு என்ன தெரியும் அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒன்றும் தெரியாதாங்க, ஆனால் உங்களுக்கு நிறையா தெரிஞ்சிருக்கு, அதனால நான் என்ன பண்ண முடியும், எனக்கு ஒன்றும் தெரியாதான் விடுங்க அப்படிங்கிறாங்க. நான் போய் பார்க்க போகிறேன் அப்படின்னு வேகமாக போகிறாங்க. இரு அபி இரு, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டோம் அப்படிங்கிறாங்க. அவங்க அக்கா அழுகிறத பார்த்துட்டு, சே என் அக்கா இவ்வளோ லவ் பண்ணுறாங்களா, நான் தெரியாமல் இருந்துட்டேனே அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க அபி. இப்பாவது நான் சொல்கிறத புரிஞ்சுக்கிறியா, நான் உங்ககிட்ட வந்து வழியாக பேசுறேன்னு நினச்சேன், நம்ம பிரச்சனையெல்லாம் விட்டு தள்ளுன்னு சொன்னேன் கேட்டியா அப்படிங்கிறாங்க ராகவ். சரி சரி விடுங்க, ஏதோ தெரியாமல் நடந்து போச்சு, இப்போ அக்காவையும் குட்டி பாசி எப்படி சேர்த்து வைக்கிறது, அதுக்கு ஐடியா சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கான ஐடியாவுக்கு நான் வந்திருக்கேன். இப்போ என்ன உங்கள் அப்பா அம்மா போய் பார்க்குறோம் பேசுகிறோம், அதுக்கப்புறம் என் சித்தி சித்தப்பா பற்றி நான் பேசுகிறேன், இவங்க ரெண்டு பேரும் காதலை சேர்த்து வைப்போம், ஓகேவா, ஓகே டன் அப்படின்னு ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிறாங்க. இந்த இதில் கொஞ்சம் நம்மளோட கோபதாபங்கள்லாம் ஒத்தி வச்சிருவோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சேக்கன் கொடுத்த மாதிரி சமாளித்து பேசிக்கிறாங்க. ரெண்டு பேரும் எப்படியா சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம் எப்படி சேர்த்து வைக்க போகிறாங்கன்னு. உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.